ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலவேளையில் நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். என்ன ஆணை அது? உன்னை எனக்கு பரிசுத்த ஜனமாய் நிலைப்படுத்துவது. அப்படியானால் தேவனுடைய வார்த்தை நமக்கு இப்படி சொல்லுகிறது, நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நம்மை பரிசுத்தமுள்ள ஜனமாய் அவர் தமக்காக ஏற்படுத்தி இருக்கிறாரா. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. சிலர் நம்ம இடத்துல வந்து சொல்லுவார்கள், நீ பலவீனன், ஐயோ பலவீனமாய் இருக்கிறீர்கள், இனி அவ்வளவுதான். ஒரு மனிதன் என்னை பார்க்க வந்தார். அப்பொழுது அவர் பார்க்க வந்தவர், நீங்கள் அவ்வளவுதான் சொல்றாங்க, உடல்நிலை சரியில்லைன்னாங்க. அப்ப பிசாசு நம்மை குறைவுபடுத்தி நம்மை நொறுக்குவதற்கு, நம்மை ஆண்டவருடைய வேலை செய்ய விடாதபடி தடுப்பதற்கு அவன் வழிவகை செய்வான். ஆனால் ஆண்டவருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் சொல்லியிருக்கிறார், பலவீனனையே நான் தெரிந்து கொண்டேன். ஏன் தெரியுமா? பலவானை வெட்கப்படுத்தும்படி. நாம் பலவீனனாகவே இருந்தாலும் பலவானை வெட்கப்படுத்தக்கூடிய கிருபை, பலவானை வெட்கப்படுத்தக்கூடிய அந்த அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கிறது. இதைத்தான் வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒன்று, தேவன் என் பட்சத்தில் இருக்கிறான் என்பதை. மற்றொன்று, நான் அவருக்கு சொந்தம், ஆண்டவருக்கு சொந்தம், அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் ஆண்டவருக்கு சொந்தம் என்று. இப்போ நம்ம ஆண்டவருக்கு சொந்தமாக இருக்கும் பொழுது நம்முடைய உறுப்பு பழுதடைகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவர் புதுப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். அதை புதுப்பிக்க முடியும் அவரால்.
அப்போ நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? யாரோ ஒருவர் எதையோ சொல்லிவிட்டால் பிசாசு சொல்லுவான், ஐயோ நீ இப்படி, ஐயோ நீ அப்படி, உன் பாவத்தெல்லாம் கர்த்தர் மன்னிக்க மாட்டார்னு வந்து சொல்லுவான். அந்த நாம சொல்ல வேண்டியது, என் பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அந்த இரத்தத்தினாலே என் பாவத்தை மன்னித்து என்னை பரிசுத்த ஜனமாய் ஏற்படுத்தி இருக்கிறார். இதாங்க பாக்கியம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு, நான் அவருக்கு சொந்தம். இந்த ரெண்டும் நம்ம மறந்துடாம நம்முடைய எண்ணங்களில் சிந்தனைகளை வைத்திருப்போமானால் அவருக்கு பரிசுத்த ஜனம் என்ற ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நமக்குள்ளே நிறைவேற்றுவார். என்ன பலவீனம் வருது? எந்த இடத்துல பலவீனமாக நம்ம இருக்கோம்? கர்த்தர் அதை சுகமாக்கி தருவார். அவருடைய குணமாக்குற வல்லமை நம்மேல் இறங்கி வரும். அந்த சுகத்தை நீங்களும் நானும் தாராளமாய் அனுபவிக்கலாம். இதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவருக்கு பரிசுத்த ஜனம் என்று அவர் நம்மை நிலைநிறுத்த விரும்புகிறார், நிலைநிறுத்தியும் இருக்கிறார். ஆதலால் மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லுவது நம்மை சேதப்படுத்தாதபடி வாக்குத்தத்தமானது நாம் பற்றி கொண்டு நிற்போமானால் அது நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாது. இந்த எண்ணத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் அவருக்கு சொந்தமானவன் என்ற நினைப்போடு, அந்த நினைவோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன், ஆமேன்.